Coolie படம் ரிலீஸ் அப்படின்னு சொன்னோடனே எல்லா இடங்கள்லையும் பெரிய பெரிய அளவில் ஒரு வரவேற்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த படத்தில் என்னென்ன மாதிரியான ஹிடன் ஃபியூச்சர்ஸ் வச்சுருக்காங்கன்னு தெரியலையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய ஆர்டிஸ்ட்டை அறிமுகப்படுத்தினாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்படி ரொம்ப ஓப்பனப்பாக சொல்ல மாட்டாங்களே, நிறைய பேர் ஆடியோ லான்ச்சு கூட கூப்பிடாம அந்த படத்தில் அந்த சீனாக பார்க்கும்போது தான் ஆஹா வேற லெவல் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு தருணம் இந்த கூலியில் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இதில் எல்லாருக்கும் இருந்த டவுட் என்னன்னா, படத்துடைய டீசரை நம்ம பார்க்கும்போதே அதில் ரஜினி அவர்கள் நடந்து வரும்போது ஒரு சீனில் டப்புன்னு நெகட்டிவ் ஆகிட்டு வரும். அந்த சீனை யார் நடிச்சிருப்பா அப்படின்னு சொன்னால் அது சிவகார்த்திகேயன் நடித்த சீனுப்பா அப்படின்னு சொல்லி, எப்பா என்னப்பா இப்படி கிளப்பிடுறீங்க, ரஜினி தானப்பா நடித்தார் அப்படின்ற மாதிரிலாம் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு தரப்பில் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன வேலை அப்படின்னு கேட்டால், மேபி சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணியிருப்பாரோ இருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் விடையாக இந்த படம் தான் சொல்லும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்காக அத்தனை பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். விஜய் ஆண்டனியோடைய அடுத்த படம், ஏன்னா ககனமார்கன் அப்படின்ற ஒரு படம் கொடுத்தாரு, அந்த படமும் இப்போ ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் ஒரு படம் தரேன் அப்படின்னு சொல்லி அருண் பிரபுவோடைய இயக்கத்துல விஜய் ஆண்டனியே தயாரித்து சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த படமும் வெற்றிகரமாக நடிச்செல்லாம் முடிச்சாச்சு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த படத்துடைய ரிலீஸ்ல ஒரு சேஞ்சஸ், அதே செப்டம்பர் மாதம் தான், ஆனா பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி மாத்திருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் என்ன ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னா, மேபி படத்தில் இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் பாக்கி இருக்கும், அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு டைம் தேவைப்பட்டிருக்கு, அதனால மாற்றிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நல்ல நாள் பார்த்து கூட மாற்றிருக்கலாம், அது மாதிரி ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால சக்தி திருமகன் திரைப்படம் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எக்கச்சக்கமான பாராட்டுகள், எக்கச்சக்கமான விஷயங்களை முறியடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஹிஸ்டரியை ரஜினி அவர்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. என்னன்னா, நார்த் அமெரிக்கால இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே ரெண்டு மில்லியன் அளவுக்கு ப்ரீமியர் புக்கிங், அதாவது ப்ரீ புக்கிங் நடந்தது அப்படின்றது இதுதான் for the first time in Coolie அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா முன்னாடி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இந்த அளவுக்கான ஒரு வசூல் கிடையாது. அதாவது ப்ரீ புக்கிங்லேயே டூ மில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓவர்சீஸோடைய உரிமமும் மொத்தமாக இந்த படத்துக்கு ப்ரீ புக்கிங் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது four million dollars U S dollars அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பெரிய அமௌண்ட்டு இந்த கூலி திரைப்படம் பார்க்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க உலக அளவில். சரி, இப்போ இந்த நார்த் அமெரிக்காவில் இருக்கிறத மட்டும் நம்ம கணக்கு வச்சோம்னா ஒரு பதினேழு கோடியே முப்பது லட்சத்துக்கிட்ட ப்ரீ புக்கிங் மட்டுமே நடந்திருக்கு அப்படின்னா அது நிஜமாவே ஒரு நல்ல நம்பர் தான். அண்ட் இந்த படத்துக்கு தமிழ்நாடு, இந்தியா இப்படி மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ்லேயும் ஒரு நல்ல மதிப்பு இருக்குது அப்படின்னா அது நிஜமாவே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுமா இல்லையான்றது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு பெருசாக பேசப்படுதுன்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அனிருத் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் போட்ட மூணு பாட்டுமே இதில் சரியான ஒரு ஹிட்டு. அதில் குறிப்பாக ரிலீஸ் ஆன அந்த மோனிகா அப்படின்ற பாட்டு இருக்கே, பாட்டு என்னப்பா பாட்டு அது, எல்லா பக்கமும் அதான்ப்பா கேட்குது அப்படின்ற மாதிரி மோனிகா அப்படின்னு சொல்லி செம்ம ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. இந்த மோனிகா பெலோசி அப்படின்னு சொல்லக்கூடியது நிஜமாவே ஒரு நடிகையுடைய பெயர் அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு ஷாக்கு. ஆனால் நிஜமாவே இந்த மோனிகா பெலோசிக்கு இந்த மோனிகா அப்படின்ற பாட்டு அவங்கள வச்சு தான் உருவாக்குனாங்க அப்படின்னு தெரியுமோ அப்படின்னு கேட்டால், அவங்க நிறைய ரசிகர்கள் இந்த பாட்டை கேளுங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் அவங்களோட மொபைலே ஹேங் ஆகிற அளவுக்கு எக்கச்சக்கமான பேர் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சரி இந்த பாட்டில் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமேன்னு பார்த்துருக்காங்களா. நிஜமாவே இந்த பாட்டை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த பூஜா ஹெக்டேவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு இந்த மாதிரியான ஒரு பாராட்டு இது வரைக்கும் நான் என் லைஃப்லேயே கேட்டதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல பாராட்டும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் அவங்களுக்குமே ஒரு நல்ல மதிப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. மோனிகா பெலோசினா யார் அப்படின்னு இப்போ தமிழ்நாட்டுக்கே தெரியுதுன்னா அதுக்கு மிக முக்கியமான ரீசன் இந்த பாட்டு தான். ஸோ லோக்கியோடைய விஷனும் சரி, அதே அணியோடைய விஷனும் சரி, வேற மாதிரி அவரை கொண்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த பாட்டின் மூலியமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பூஜா ஹெக்டேவும் மோனிகா பெலோசியும். சுதீஷ் சங்கருடைய இயக்கத்துல மாரிசன் அப்படின்ற படம் வடிவேலுடைய நடிப்புல, என் ஃபகத் ஃபாசிலுடைய நடிப்புல இந்த படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஈவன் நம்ம எல்லாருமே இந்த மெய்யழகன் அப்படின்ற படத்துல அந்த கான்வர்சேஷன் மோடுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப நமக்கு அதே மாதிரியான ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு திரைப்படம் இந்த மாரிசன் அப்படின்னு சொல்லலாம். இதில் vadivelu அவர்களுடைய நடிப்பை பற்றி பாராட்டாதவங்களே இல்லைன்ற அளவுக்கு அப்படி பாராட்டியிருப்பாங்க. ஈவன் சங்கர் அவர்களே ஒரு காமெடியனா மட்டுமே தானே vadivelu அவர்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா அவரே பாராட்டு மலையை பொழிஞ்சு தள்ளியிருக்காரு. என்னன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு சீன் அவர் பண்ணுவார்னு எதிரே பார்க்கல, அப்படி ஃபென்டாஸ்டிக்காக அவர் நடிச்சிருந்தாரு. அவர் உடஞ்சு விழுகிற அந்த தருணம், அவருடைய அப்பியரன்ஸு, அவர் இந்த கதைக்குள்ளே வர விதம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்ப மிஸ்மரைசிங்காக இருந்துச்சு. அண்ட் ஃபகத் ஃபாசலை பற்றியும் ஒரு இரு வார்த்தைகளில் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. ஈவன் இது ஃபுல்லாகவே ஒரு பேக்டு பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. எங்கேயுமே போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியே இல்லை. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு தனித்துவத்தை காட்டியிருந்தாங்க. திரைக்கதையாகவும் நல்லாயிருக்கு, அதில் செலக்ட் பண்ண காஸ்ட் நடிகர்களும் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருக்காங்கன்னு இயக்குனர் சங்கர் அவர்கள் பாராட்டினது இப்போ செம வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.